ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணா சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே நாற்பத்தி நாலாவது பாடல் மீண்டும் இந்த உடலின் நிலையாமையை எடுத்து இயம்புகின்றார் அருணா சுவாமிகள். இந்த உடம்பு எடுத்து பூமியில் புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படி இருக்கும் இந்த நிலை, இதற்கு மேல் இந்த உடம்பு தேவையில்லை. இந்த உடம்பு, இந்த உயிரானது இந்த உடம்பில் எவ்வாறு இருக்கின்றது அதை பற்றியும் இங்கே எடுத்து கூறுகின்றார். நாற்பத்தி நாற்பத்தி நாலாவது பாடல். தோலார் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளைமுதுகு ஓட்டி கை நாட்டி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலால் கிரி தொலைத்தோன் இருதாளன்றி வேறில்லையே. தோளார் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளைமுதுகு ஓட்டி கை நாட்டி நரம்பால் கையிட்டு நரம்பார் கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம்பிரிந்தால் வேலால் கிரிதொலைத்தோன் இருதாளன்றி வேறில்லையே. ஒரு வீடு கட்டுவது என்றால் சுவர் தேவை, நான்கு சுவர்கள் தேவை. இந்த உடம்பாகிய வீடு நாம் இருக்கும் ஸ்தூல வீட்டுக்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். நாம் கல்லும் செங்கலும் சிமெண்ட்டுமாக வைத்து ஸ்தூல வீடை கட்டுகின்றோம். ஆனால் இந்த உடம்பான வீடை கட்டியவன் ஆண்டவன். அவர் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப இந்த உடம்பானது வாய்க்கின்றது. அது எப்படிப்பட்ட சுவர்? தோலால் சுவர் வைத்து தோலால் சுவர் எழுப்பியுள்ளான் இறைவன். அதிலே நாலு ஆறு கால் சுமத்தி, நாலு ஆறு, நாலு ஆறு என்றால் பத்து, பத்து கால் சுமத்தி. அது என்ன கால்? மேலும் இரண்டு கால் வருகின்றது. ஆனால் இந்த கால் வந்து காற்றை குறிக்கின்றது. பத்து காற்று காற்றுகள், பத்து வகையான காற்றுகள் நம்முடைய உடம்பில் இயங்குகின்றன. உதாரணமாக ஐந்து பிராணவாயுவை ஐந்தாக கூறுவார்கள். அதை இன்னும் நுண்மையாக கூறு போட்டால் பத்து வகையான பிராணவாயு.
அது எப்படி இருக்கின்றது? முதல் முதலில் பிராணன். அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் உள்ளது, வெளியில் இருக்கும் காற்றுதான் உள்ளேயும் இருக்கின்றது. இது இந்த உயிர் உடலில் தங்குவதற்கு ஹேத்துவாக, அதற்கு துணையாக இந்த பிராணன் அமைகின்றது. பிராணன் என்பது மூச்சுக்காற்று. இதயத்திற்கும் நம்முடைய மேல் பகுதி நாம் சுவாசம் விடுகின்றோம், அதில் இயங்குகின்ற காற்றுக்கு பேர் பிராணன். அடுத்தது அபானன். அபானன் என்பது கீழ் நோக்கி போகும் காற்று. நம்முடைய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு இந்த அபானன் தான் முக்கிய காரணம். அடுத்த அடுத்ததாக இருக்கும் காற்று மூன்றாவது காற்று சமானன். இந்த பிராணனுக்கும் அபானனுக்கும் நடுவில் இந்த நாபி பதி பகுதியில் இந்த ஜடராக்னி என்பார்கள், வயிறு பகுதி. நாம் உண்ணும் உணவுகளை ஜீரணம் செய்வதற்கு அது துணையாக இருக்கின்றது சமானன். நான்காவதாக உதானன், அது மேல் நோக்கி எழும்பி வரும் காற்று. இந்த உதானன் ஞானிகள் சித்தர்கள் வெகு சிலருக்கே உத்தராயண மார்க்கத்தில் அவர்கள் தீவிர தவத்தினால் அவருடைய யோக பயிற்சியினால் இந்த ஓம்கார மந்திரத்தை மனதில் தியானித்து சுஷும்னா நாடி வழியாக இந்த உதானன் பிராணனை உதானன் மேலே எழுப்பி சகசராரத்தில் சென்று அந்த உச்சந்தல் வலை உச்சந்தலை வழியாக அவர்கள் இந்த உடலை விட்டு உயிர் பிரிய வகை யோகிகளும் ஞானிகளும் சக்தி படைத்தவர்கள். வெகு சிலரே இந்த மாதிரி கபால மோட்சம் என்பார்கள். அப்படி இந்த உதாரணமாகது மேல் நோக்கி எழும்பும் பிராணவாயு. வியானன் இந்த உடம்பில் இருக்கும் எல்லா அவயங்களிலும் சென்று வியாபித்து இருக்கக்கூடிய காற்று வியானன். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இந்த உடலில் இருக்கின்றன. நூறு நாடிகள் இந்த ஹிருதய கிரந்தியிலிருந்து கிளம்பி அது மீண்டும் நூறாக பிரிந்து ஒவ்வொன்றும் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டாக மீண்டும் பிரிந்து மொத்தமாக எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இந்த உடலில் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் சுஷும்னா நாடி. ஸோ இத இந்த ஐந்தும் பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன், இந்த ஐந்தும் முக்கியமான வாயுகள். இதற்கு மேலும் கூறுகள் இருக்கின்றன.
இந்த அவைகள் நாகன். நாகன் எனப்படுவது நம் உடம்பை நீட்டுகின்றோம், முடக்குகின்றோம், அதற்கும் வாயு தேவை, பிரா அதுக்கும் பிராணவாயு தேவை. அதை நாகன். கூர்மன் என்பது நாம் இமைக்கின்றோம், விழிக்கின்றோம், நம்முடைய ரோமம் சிலிர்க்கின்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு உபயோகப்படக்கூடிய அந்த காற்று பிராணவாயு கூர்மன். கிரிகரன் என்பது நாம் சாதாரணமாக நிகழும் விஷயங்கள் உடம்பிற்கு தும்மல், இருமல், சினம், கோபம் வந்தால் வெப்ப பெருமூச்சு விடுவது, அது வந்து கிரிகரன் என்ற பிராணவாயு. தேவதத்தன் ஓடும் பொழுதும் இளைக்கும் பொழுதும் கொட்டாவி விடும் பொழுதும் தோன்றக்கூடிய அந்த பிராணவாயு கிரி தேவதத்தன். இறுதியாக தனஞ்சயன். தனஞ்சயன் உடம்பை விட்டு நீங்க முடியாத வாயு தனஞ்சயன். அது இந்த ஸ்தூல உடல் இந்த உயிர் உடலை விட்டு சென்றவுடன் கடைசியாக வெளியேறுவது தனஞ்சயன், தலை வழியாக செல்லக்கூடியது தனஞ்சயன். இப்படியாக பத்து வாயுகள், அதை தான் இங்கே கூறுகின்றார் நாலாறு காலில் சுமத்தி. இதை இந்த பிராண வாயுவை நாம் சரியான முறையில் உபாசனை செய்ய வேண்டும். இது வேத வாக்கு. ஏனென்றால் வேதம் பிராணனை பிரம்மனாகவே கூறுகின்றது. பிராணம் தேவா அனுப்பிராணந்தி மனுஷ்யா பசவश्च யே பிராணோ ஹி பூதானாமாயுஹ தஸ்மாத் சர்வாயுஷமுச்யதே சர்வமேவ த ஆயுர்யந்தி ஏ பிராணம் பிரம்மோபாசதே பிராணோ ஹி பூதானாமாயுஹ தஸ்மாத் சர்வாயுஷமுச்யதே இதி. இந்த பிராணனை பிரம்மனாக உபாசனை செய்ய வேண்டும் வேத வாக்கு. அப்படிப்பட்ட உபாசனை செய்து பிராணனை வழிபடுபவர்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கின்றது. ஏனால் இந்த பிராணன்தான், பிராணவாயுதான் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் தாவர ஜங்கமத்தில் இருக்கும் எல்லா உயிர்களுக்கும் இன்றியமையாத விஷயமாக விளங்குகின்றது இந்த பிராணவாயு. இந்த அதை ஒட்டியே இந்த உடம்பு தோலால் செய்யும் உடம்பிற்கு இந்த நாலாறு காலில் சுமத்தி நாம் நம்முடைய உடலில் கோ தோன்றும் கோளாறுகளுக்கும் இந்த வாயுக்கள் பிராணவாயுகளின் இடைஞ்சல் காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். பிராணாயாமம் செய்யும் முறை அதனால் ஏற்பட்டு இந்த உடல் உள்ளே இருக்கும் பிராணனை சீர்படுத்துவது பிராண பிராணாயாமத்தின் முறை.
நம்முடைய ஜடராக்னி, அதாவது வயிற்றுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த அக்னி, அது அந்த உணவை டைஜஸ்ட் பண்ணக்கூடியது, செரிமானம் செய்யக்கூடிய உதவி செய்யக்கூடியது சமானன். அதுவும் ஒரு முக்கியமான பிராணவாயு. அதனால் நாம் இறைவனுக்கு நைவேத்தியம் செய்யும் பொழுது ஒரு பழத்தையோ இல்லை ஒரு பதார்த்தை பதா பதார்த்தத்தை செய்கின்றோம், நைவேத்தியம் செய்கின்றோம். அப்படி செய்யும் பொழுது நாம் மனமுருக வேண்டிக் கொள்ள வேண்டும். ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் வயானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மனே ஸ்வாஹா என்று வேண்டி நைவேத்தியம் செய்ய வேண்டும். செய்யும் பொழுது நம்முடைய இறைவனுக்கு நாம் இறைவன் இல்லாத இடம் இல்லை, இறைவனுக்கு படைத்து நாம் அதை உண்கின்றோம். அப்படி செய்யும் பொழுது நம்முடைய நம்முடைய உடலில் இருக்கும் எல்லா விதமான இந்த பிராணவாயு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கி இறைவன் அருள் நமக்கு கிட்டும். இதை ஒரு ஒரு கருத்தாக கொண்டு நாம் நாம் பூஜை செய்யும் முறையிலே இந்த பகுதியை புகுத்துள்ளார்கள் பெரியோர்கள். அதை நாம் பின்பற்றி நம்முடைய உடலில் தோன்றும் விஷயங்களை, இந்த பிராணவாயினால் தோன்றும் விஷயங்களை, துன்பங்களை நாம் நிவர்த்தி கொள்ளலாம். மேலும் கொண்டார் அருணா சுவாமிகள், நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி, சுவர் தோலால் செய்து நாலு ஆறு கால் பத்து தசவாயுகளை வைத்து இரண்டு கால்களை வைத்துள்ளார்கள். இதற்கு தாங்க வேண்டுமா? இந்த உடம்பை தாங்க வேண்டும் அல்லவா? அது மட்டுமா, வளைமுதுகு ஓட்டி, வளைந்த முதுகு ஓட்டி, கை நாட்டி இரண்டு கைகளையும் தொங்கவிட்டு, நரம்பால் கையிட்டு, நரம்பால் ஆர்க்கையிட்டு, ஆர்க்கை என்றால் கட்டுதல், நரம்பால் இந்த உடம்பானது கட்டப்பட்டு உள்ளது. அதற்கு போர்வையாக கூர்வையாக கூரையாக தசை மாமிசம் தசை கொண்டு தசை கொண்டு மேய்ந்த தசை கொண்டு மேய்ந்த அகம்பிரிந்தால். முருகா, இப்படி தோலால் சுவர் எழுப்பி தச வாயுகள் கொண்ட இந்த உடம்பை வைத்து உள்ளே வைத்து இரண்டு கால் கொடுத்து கை கொடுத்து நரம்பால் இந்த உடம்பை பின்னி பிணைத்து அதற்கு மேல் மூடி தசையால் மூடி இப்படிப்பட்ட இந்த வீடு இருக்கின்றது நிலையற்ற வீடு. திருவள்ளுவர் பெருமான் கூறுவது போல் கில் புக்கில் அமைந்தின்று கொல்லோ, உடம்பினில் துச்சில் இருந்த உயிருக்கு இந்த உடம்புக்குள்ளே ஒட்டு ஒட்டு குடித்தனம் இருக்கும் உயிருக்கு இன்னும் இங்கே நிலையான வீடு கிடைக்கவில்லை போலிருக்கின்றதே. அதுபோல் புனரபி ஜரணம் புனரபி புனரபி மரணம், அதுபோல் நாம் மீண்டும் பிறந்து இறந்து வந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நிலையற்ற வீடு இருக்கின்றது பெருமானே. அப்படிப்பட்ட இந்த வீடு குலைந்து போய்விட்டால் மீண்டும் ஒரு வீடு எனக்கு தேவையில்லை, என்ன வேண்டும் என்று கேட்கின்றார். வேலால் கிரி தொலைத்தோன் இருதாளன்றி வேறில்லையே.
இறைவன் பாதார விந்தங்கள் வேண்டும். ஏனென்றால் ஒரு இறைவனை நாம் அர்ச்சாவதாரமாக பார்க்கின்றோம் கோவிலிலே. அப்பொழுது நாம் தரிசனம் செய்யும் போது முதலில் தரிசனம் செய்ய வேண்டியது இறைவனுடைய பாதார விந்தம். அதற்கு மேல் இறைவனை முழு மேனியாக காணலாம். ஏனென்றால் பாதம், இரண்டு பாதங்கள், அது இகம் பரம், இகத்தையும் பரத்தையும் கொடுக்கக்கூடியது, தர்மத்தையும் மோட்சத்தையும் தரக்கூடிய வல்லமை அந்த இறைவனுடைய பாதங்கள். அதுவே வீடு வேறு இன்பம், மோட்சம், ஆனந்தம். முருகா, உன்னுடைய கால் எனக்கு தர வேண்டும். இந்த உயிர் இந்த உடலை விட்டு பிரிந்தால் இதற்கு வேல் இதற்கு மேல் வேறு எந்த புகலிடமும் கிடையாது. உன்னுடைய காலே புகலிடம். அப்படி என்றால் அமைதியான ஆனந்தம், சச்சித் சுகமான அந்த ஆனந்தத்தை எனக்கு தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். உற்றாரார் உளரோ உயிர் கொண்டும் போம்பொழுது குற்றாலத்து உரை கூத்த நல்லால் உற்றாரார் உளரோ. அப்பர் சுவாமிகள் வாக்கு. ஆகவே முருகா, உன்னுடைய பாதார விந்தங்களை எனக்கு தர வேண்டும். முன்பே கந்தர் அலங்காரத்திலே முன்பே கூறுவார், முருகா இந்த வீடு கொலையும் முன்னே நீ வந்து என்னை காத்து அருள வேண்டும் என்று முன்பே திருச்செங்கோடு கந்தர் அலங்காரத்தில் கூறுவார். தெய்வ திருமலை திருச்செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம்பெற காலிரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடும் கொலையும் முன் வந்து காத்தருளே என்று வேண்டிக் கொண்டார். இப்பொழுது கூறுகின்றார், முருகா அப்பொழுது வீடு கொலை முன் வந்து காத்தருளே என்று கூறியவர் இப்பொழுது வீடு கொலைந்து விட்டால் வேறு எந்த புகலிடமும் கிடையாது, உன்னுடைய பாதார விந்தங்களையே அடைய வேண்டும், அதற்கு எனக்கு அருள்வாயாக என்று வேண்டிக் கொள்கின்றார். இறைவனை அறிந்து கொள்வதற்கு இறைவனை அடைவது என்றால் என்ன? இறைவனை அறிந்தால் இறைவனை அடைவதுக்கு ஈக்குவல், சமம். ஞானம்தான் மோட்ச சாதகம். இந்த ஞானத்தை அடைவதற்கு இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒரே உடல் இந்த மனித உடல். மற்ற எந்த உயிர்களாலும் புத்தியை கொண்டு ஞானத்தை பெற்று மோட்சத்தை அடைய முடியாது. ஆனால் இந்த மானிடராக பிறந்த நமக்கு அந்த வாய்ப்பு தந்துள்ளான் இறைவன். ஆகவே எப்பொழுதும் இறைவனை எண்ணி வணங்கி போற்றி துதித்து நல்ல குருமாரை அண்டி அவர்கள் கூறும் கருத்துக்களை கேட்டு தர்ம உபதேசம் பெற்று இறைவனை அறிந்து இறைவனை அடைய வேண்டும்.
என் அறிவில் அறியும் அறிவை தருவாய். அருணகிரிநாத சுவாமி வாக்கு. என் அறிவில் அறியும் அறிவை தருவாய், உன்னை என் அறிவில் அறியும் அறிவை தருவாய். அப்படிப்பட்ட அறிவை அறிந்தால் அதுவே மோட்சம். அதற்கு முக்கியமாக ஒரு விஷயம் இந்த உடம்பு. இந்த உடம்பை நாம் செம்மையாக வைத்து கொண்டால் இதை இறைவனை நோக்கி அணுகி இறைவ அருளை பெறக்கூடிய கருவியாக நாம் ஆக்கிக் கொள்ளலாம். அதற்கு தான் இந்த உடம்பு. இதை கண்டு கொண்டார் திருமூலர். அவர் கூறுகின்றார், நான் இந்த உடம்பை இழுக்கென்று இருந்தேன் முன்னாடி, இந்த உடம்பின் மகத்துவம் தெரியவில்லை. அப்புறம் தான் தெரிந்தது, பசுக்களையும் நாய்களையும் விலங்குகளையும் பார்த்தேன், மரத்தை பார்த்தேன், அவை எதற்கும் அறிவில்லை. இந்த உடம்பு கொடுத்தது ஆண்டவன் அறிவு கொடுத்தது உன்னை அடைவதற்கு தான். அப்புறம் நான் உற்று பார்த்தேன், என்னுடைய ஞானாசிரியன் போதித்ததால் உற்று பார்த்தேன், உடம்புக்குள்ளே இறைவா நீ குடிகொண்டு இருக்கின்றாய். அது தெரிந்தவுடன் இந்த உடம்பே கோயில் என்று நான் இருந்து இதை வழிபடுகின்றேன் என்று கூறுகின்றார் திருமூலர். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. திருமூலர் வாக்கு. ஆகவே இந்த உடம்பை நாம் தக்க முறையில் அதை அதை வழியாக கொண்டு பற்றுக்கோடாக கொண்டு இறைவனை அடையக்கூடிய சாதனமாக கொள்ள வேண்டும். அதை தான் இங்கு அருணா சுவாமி கூறுகின்றார். அப்படிப்பட்ட உடம்பு குலைந்தாலும் இறைவா நான் உன்னையே நினைத்து உன்னையே ஸ்மரித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த உயிர் உடம்பை விட்டு போகும்போது வேறெங்கும் செல்லாது உன்னையே நாடி வரும். உன்னுடைய பாதார விந்தங்களே அதை அணங்கி சரணடைந்து நான் உன்னுடன் ஐக்கியமாக அந்த கூடிய அருளை எனக்கு தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமிகள். தோலார் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளைமுதுகு ஓட்டி கை நாற்றி நரம்பார்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலால் கிரிதுளைத்தோன் இருதாளன்றி வேறில்லையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.